அனைவருக்கும் வணக்கம். நடிகை நிவேதா பெத்துராஜ் அவர்களுக்கு துபாயில 50 கோடி ரூபாய்க்கு உதயநிதி ஸ்டாலின் வந்து வீடு வாங்கி கொடுத்திருக்கிறார். நடிகை நிவேதா பெத்துராஜுக்காக சென்னையில மிகப்பெரிய கார் ரேஸ் நடத்த உதயநிதி ஸ்டாலின் திட்டமிட்டார். நிவேதா பெத்துராஜும் உதயநிதி ஸ்டாலினும் நெருக்கமாக இருக்கிறார்கள் என்று சவுக்கு சங்கர் அவர்கள் தன்னுடைய சவுக்கு வலையொலியில ஒரு குற்றச்சாட்டை முன்வைச்சார். இதற்கு நடிகை நிவேதா பெத்துராஜ் அவர்களே பதிலளித்திருக்கிறார். இது மிகப்பெரிய அளவுல வைரலாக வெடித்திருக்கிறது. த்ரிஷா விவகாரம் போல நிவேதா பெத்துராஜ் விவகாரத்தையும் சமூக வலைதள வாசிகள் வந்து கையில் எடுத்து சவுக்கு சங்கர் மீது வழக்கு தொடுக்க வேண்டும் என்று சொல்றாங்க. ஒரு பக்கம் திமுகவுடைய ஐடி விங்கு, திமுகவுடைய ஆதரவாளர்கள் சவுக்கு சங்கர் மீது கடுமையான தாக்குதல்களை நடத்தி வராங்க. இந்த குற்றச்சாட்டுடைய பின்னணி என்ன, நிவேதா பெத்துராஜ் என்ன சொன்னாங்க அப்படிங்கிறதா இந்த காணொலியில் நம்ம தெளிவா பார்க்க போறோம்.
நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான்டா சொல்லணும்.
கடந்த 2 நாளைக்கு முன்னாடி சவுக்கு சங்கர் அவர்கள் தன்னுடைய சவுக்கு வலையொலியில ஒரு காணொலி வெளியிடுறாரு. அதுல பேசும்போதுதான் நடிகை நிவேதா பெத்துராஜ் உதயநிதி ஸ்டாலின் சம்பந்தமாக பேசுகிறார். பேசும்போது ஒரு நக்கல் தொனியில, ஒரு எல்லல் தொனியில சொல்றாரு, நிவேதா பெத்துராஜ் வந்து உதயநிதி ஸ்டாலினுடைய பெரிய ரசிகை, தன்னுடைய ரசிகைக்கு வந்து இவர் வந்து துபாயில லூலு மால் அதிபர் இருக்கக்கூடிய அந்த அப்பார்ட்மெண்ட்ல இவர் வந்து 50 கோடி ரூபாய்க்கு வந்து வீடு வாங்கி கொடுத்திருக்காரு. இதுக்காகவே துபாயில கொண்டு போய் நிவேதா பெத்துராஜ் தங்க வச்சிருக்காரு. இவருடைய மேற்பார்வையில் தான் நிவேதா பெத்துராஜ் இருக்காங்க. இவருக்காக தான் கார் ரேஸ் நடத்த திட்டமிட்டான்னு சொல்லி அடுக்கடுக்கான குற்றச்சாட்டை அள்ளி வீசிட்டார்.
நடிகர் திரு உதயநிதி அவர்கள் தன்னுடைய ரசிகைக்கு 50 கோடி ரூபாய்க்கு துபாயில் வீடு வாங்கி கொடுத்துருக்கார். நல்ல மனசு.
துபாயில்
படத்தில் நடிச்சிருக்காரு. ஒரு கிரேசி ஃபேன் பொண்ணு. அந்த பொண்ணு, அந்த ஃபேன் பேர் நிவேதா பெத்துராஜ். அந்த ஃபேனுக்கிட்ட இருக்கக்கூடிய சிக்கல் என்னன்னு கேட்டால், அந்த ஃபேன் வந்து உதயநிதி மேலே ரொம்ப பொசசிவ்.
இதற்கு சமூக வலைதளவாசிகள் கடுமையான எதிர்ப்பை தெரிவித்தார்கள். நிவேதா பெத்துராஜுக்கு இந்த செய்தி போய் சேர்ந்திருக்கு. அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, தன்னுடைய எக்ஸ் பக்கத்துல ஒரு ஆங்கிலத்துல அவங்க ஒரு தன்னுடைய விளக்கத்தை கொடுத்துறாங்க. அதை தமிழாக்கம் செய்து, சமீப காலமாக எனக்காக பணம் செலவிடப்படுவதாக தவறான செய்திகள் பரவி வருகின்றன. இப்படியான தகவல்களை பரப்பும் சிலர் மனிதாபிமானத்துடன் இந்த தகவல்களை சரிபார்ப்பார் என எண்ணி அமைதியாக இருந்தேன். கடந்த சில நாட்களாக பரவும் பொய் செய்தியால் நானும் என் குடும்பமும் மிகப்பெரிய மன உளைச்சலில் இருக்கிறோம். இது போன்ற தவறான செய்திகளை பரப்பும் முன் யோசித்து பாருங்கள். நான் கண்ணியமான குடும்பத்தை சார்ந்தவர். என்னுடைய 16 வயதிலிருந்து நான் பொருளாதார ரீதியாக யாரையும் சாராமல் வாழ்ந்து வருகிறேன். கடந்த 20 வருடங்களாக மேலாக துபாயில் வாடகை வீட்டில் தான் நாங்கள் வசித்து வருகிறோம். திரையுலகிலுமே கூட நான் இதுவரை எந்த தயாரிப்பாளரிடமோ இயக்குனரிடமோ ஹீரோவிடமோ சென்று பட வாய்ப்புகளுக்கு போய் நின்றது கிடையாது. நான் இதுவரை 20 படங்களில் நடித்துள்ளேன். அவையெல்லாம் என்னை தேடி வந்த வாய்ப்புகள் தான்.
நான் ஒருபோதும் பணத்துக்காகவோ வேலைக்காகவோ பேராசையுடன் இருந்தது கிடையாது. 2002 முதல் துபாயில் வாடகை வீட்டில் வசிக்கிறோம். 2013ஆம் ஆண்டிலிருந்து கார் ரேசிங்கில் விருப்பத்தின்படி நான் ஈடுபட்டு வருகிறேன். அதிலும் சென்னையில் நடக்கும் போட்டிகள் பற்றி எனக்கு எதுவுமே தெரியாது. அது தவிர என்னை பற்றி இதுவரையில் பேசப்படும் அவதூறுகளில் எதுவுமே உண்மை இல்லை என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் மிகவும் எளிமையான வாழ்க்கையை வாழ்ந்து வருகிறேன். வாழ்க்கையில் பல போராட்டங்களை சந்தித்த பிறகு இறுதியாக நல்ல இடத்தில் இருக்கிறேன். தொடர்ந்து கண்ணியமான மற்றும் அமைதியான வாழ்க்கை வாழ விரும்புகிறேன். உங்கள் குடும்பத்தில் உள்ள மற்ற பெண்களைப் போலவே. இதை நான் சட்ட ரீதியாக எடுத்துச் செல்லவில்லை. இன்னும் பத்திரிகை துறையில் மனிதம் மீதம் இருக்கிறது என்பதை நம்புகிறேன். பத்திரிகையாளர்கள் தங்களுக்கு வரும் செய்திகளை சரிபார்த்து விட்டு பதிவு செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறேன். எங்கள் குடும்பத்தை மேலும் மன உளைச்சலுக்கு ஆளாக்கிறீர்கள். எனக்காக இதுவரையில் பேசிய அனைவருக்கும் நன்றி. நிவேதா பெத்துராஜ் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. இந்த விளக்கத்தை ஒரு நடிகை என்பதை தாண்டி ஒரு பெண்ணா இந்த விளக்கத்தை அவங்க கொடுத்திருக்காங்க. இந்த விளக்கத்தை படித்த பிறகு ஒன்னே ஒன்று தெரியுது. சவுக்கு சங்கர் சொன்ன குற்றச்சாட்டு முழுக்க முழுக்க தனி மனித ரீதியானது. உதயநிதி ஸ்டாலின் அவர்களை வீழ்த்த வேண்டும் என்றால் உதயநிதி ஸ்டாலின் இந்த துறையில இவ்வளவு முறைகேடு பண்ணியிருக்காரு, இவ்வளவு ஊழல் வாங்கியிருக்காரு, இவ்வளவு லஞ்சம் வாங்கியிருக்காரு, அவருடைய துறை சரியில்லை, அவர் ஆட்சி சரியில்லை, அவங்க கட்சி சரியில்லை, திமுகவை வீழ்த்த வேண்டும். அது எல்லாருடைய விருப்பம் தான், அதுல மாற்று கருத்து இல்லை. எனக்கும் தனிப்பட்ட விருப்பம் தான். உதயநிதி ஸ்டாலினுடைய நிற்கிற தேர்தல் தொகுதியில அவரை தோற்கடிக்க வேண்டும், திமுக கட்சியை வீழ்த்தணும். ஆனா அதற்கு சவுக்கு சங்கர் எடுத்த ஆயுதம் இருக்குல்ல, அது அவ்வளவு கேவலமானது, அவ்வளவு அநாகரிகமானது, அவ்வளவு அசிங்கமானது. சவுக்கு சங்கர் சொல்வார் எப்பவுமே, நான் தனி மனித ரீதியா பேச மாட்டேன்னு. ஆனா சவுக்கு சங்கர் இதுவரைக்கும் பேசியது அத்தனையும் தனி மனித ரீதியானது மட்டும்தான். தனிப்பட்ட ஒருத்தருடைய விஷயத்துல தலையிடக்கூடாது, தனிப்பட்ட ஒருத்தருடைய விஷயத்தை தலையிடக்கூடாது. இதை ஏன் தெரியுமா அடிக்கடி சொல்றாப்புல, இவரோட தனிப்பட்ட விஷயத்தை எடுத்து வெளியே விட்டோம்னா அவ்வளவு அசிங்கமா இருக்கும், அவ்வளவு நாரும். இன்னைக்கு உதயநிதி ஸ்டாலின் நடிகை நிவேதா பெத்துராஜ் குறித்து அவங்க மறுப்பு தெரிவிச்சிருக்காங்க, ஒரு தவறான செய்தி என்று. அதை சவுக்கு சங்கர் பேசியிருக்காரு. சவுக்கு சங்கருடைய பர்சனலை யாராவது எடுத்து பேசினா சவுக்கு சங்கர் பொறுத்துக் கொள்வாரா? அவர் பொறுத்துக்க மாட்டார். அவருக்கு மெக்கமான சூடு சொரண எந்த கர்மமும் கிடையாது, அவருக்கு கிடையாது, அவரை சார்ந்தவர்களுக்கு கிடையாது. ஆனா சவுக்கு சங்கர் கூட ஒரு கூட்டம் இருக்குல்ல, ஒரு 10-15 பேர் சில்லறை சிறுவன்ல, அவனே சவுக்கு சங்கரை செருப்ப கழட்டி அடிப்பான். சவுக்கு சங்கர் சமீபத்தில் செஞ்ச ஒரு செயலை பற்றி அது ஊடகத்தில் இருக்கிற எல்லாருக்குமே தெரியும், அவர் என்ன பண்ணாருங்கிறது. சிறைக்கு போயிட்டு வந்த பிறகு அவர் செஞ்ச ஒரு செயலை, ஒரு பெண்ணுடைய வாழ்க்கையை என்ன பண்ணாரு அப்படிங்கிறத பொது வழியில பேச ஆரம்பிச்சா ரொம்ப தப்பா போயிரும். சவுக்கு சங்கர் கூட சில்லறைய தினமும் சிதற விடுறான்ல, அவன் செருப்பா கழட்டி அடிப்பான். அட நாயே, நீ இவ்வளவு கேவலமான நான். 4 மனைவிகள் கெட்டினாருன்னு சொல்லி மாரிதாஸ் சொல்றாரு.
4 பேருடைய வாழ்க்கையில நாசமாக்கியிருக்காரு இந்த சவுக்கு சங்கர். ஆனா இவர் எப்படி அடுத்தவனுடைய வாழ்க்கையை பத்தி பேச முடியுது? அடுத்தவனை பத்தி எந்த கூச்சமும் இல்லாம, எந்த விதமான ஆதாரமும் இல்லாம 50 கோடி ரூபாய் வீடு வாங்கி கொடுத்தாங்க, அவர் இவர் இப்படி இப்படி வச்சிருக்காரு, இப்படி வச்சிருக்காரு அப்படின்னு இப்படி சொல்ல முடியுது உங்களால? எப்படி பேசுறீங்க? அப்ப நீங்கள் அடுத்தவர்களை விரல் நீட்டுவதற்கு முன்பாக உங்க முதுகுல ஓராயிரம் அழுக்கு இருக்க, அந்த அழுக்கை ஏன் பார்க்க மாட்டீங்க? அதையெல்லாம் எடுத்து அவன் வெளியே போட ஆரம்பிச்சா நீங்க என்ன பண்ண முடியுமா? இல்ல உங்க சார்ந்தவர்கள் என்ன பண்ண முடியுமா? அவங்க சொல்ற வார்த்தை ரொம்ப முக்கியமானது. என்னை சார்ந்த குடும்பம் இருக்கிறது, என் குடும்பத்தினருக்கு இந்த செய்தி வரும்போது அவங்க எவ்வளவு மனவேதனைப்படுவாங்க. ரெண்டு தனிப்பட்ட நபருடைய உரிமை, தனி மனித உரிமை, அது தனி மனித உரிமை. அது அப்படி ஒரு சம்பவம் இருக்கா இல்லையாங்கிற தாண்டி ஒரு தனி மனித உரிமை, அதுல தலையிடுவதற்கு சவுக்கு சங்கருக்கு என்ன அதிகாரம் இருக்கு? முழுக்க முழுக்க சவுக்கு சங்கருங்கிற இந்த போலியான மனிதனுடைய முகத்திரை நம்ம கிழிப்பதற்கு காரணமே இவன் சமூகத்திற்கே ஆபத்து, ஒட்டுமொத்த தமிழ் சமூகத்திற்கே இவன் பேராபத்து. இவனை வந்து நடிகை நிவேதா பெத்துராஜ் வந்து பத்திரிகையாளர் சொல்றாங்க. அதாவது இவன் பத்திரிகையாளரும் கிடையாது, இவன் பண்றது ஜேர்னலிசம் கிடையாது, இவன் பண்ணுவது RS Bharathi சொன்ன அந்த தொழில், ஹெச் ராஜா சொன்ன அந்த தொழில். RS Bharathi மகன் கூட சொன்னார்ல, சாய் லட்சுமி பாரதியா, அவர் சொன்னாரு, அது இவனைத்தான், இவனை குறிவைத்துத்தான் அவர் சொன்னாரு, இவன் அதைத்தான் செய்யறான். இதுல இவனுடைய யோக்கியதை வெளிப்பட்டு விட்டது. நாம் கடந்த ஒரு வாரத்துக்கு முன்னாடி சவுக்கு சங்கருடைய போலி முகத்திரை கிளிப்பிருக்க போட்ட காணொலியின் நோக்கமே இதுதான். இவன் போலியான பொய்யான செய்திகளை சமூகத்துல பரப்பி அதன் மூலமாக சம்பந்தப்பட்ட நபர்களை மிரட்டி பணம் பறிக்கிற யுக்தியை கடைபிடிப்பவன். இப்போ இந்த உதயநிதி ஸ்டாலினுடைய பர்சனலை சொல்றது மூலியமா இப்போ உதயநிதி ஸ்டாலின் டிஸ்டர்ப் ஆகலாம், அவர் சார்ந்த குடும்பம் டிஸ்டர்ப் ஆகலாம், நிவேதா பெத்துராஜ் டிஸ்டர்ப் ஆகலாம், அவங்க சார்ந்த குடும்பம் டிஸ்டர்ப் ஆகலாம். அப்ப என்ன பண்ணுவாங்க? இப்ப அவன் என்னப்பா தொடர்ச்சியா பேசிக்கிட்டு இருக்கான் நம்மளை பத்தி, ஒண்ணு வழக்கு போடுவாங்க, டீசெண்டா வேண்டாம் இந்த நாயை போய் அடிக்கணுமா அப்படின்னு சொல்லி கடந்து போக நினைக்கிறவங்க அவனை அமைதிப்படுத்த பார்ப்பாங்க. அப்போ அதை பைத்து மிரட்டி பணம் பறிப்பது, இப்படித்தான் இவன் செயல்பட்டிருக்கான். இல்ல வேற எதற்கோ காரியம் சாதித்துக் கொள்வது. இதே சவுக்கு சங்கர் கடந்த 2 நாளைக்கு முன்னாடி ஒரு காணொலி வெளியிடுறான். அதுல இவன் என்ன சொல்றான்னா, துரை தயாநிதி அழகிரியுடைய பையன், அவர் வந்து இன்னைக்கு உடல்நிலை சரியில்லாம மருத்துவமனைக்கு போயிட்டாருன்னு சொன்னாங்க. அப்புறம் மாரடைப்புனாங்க, அப்புறம் வந்து ஒரு வீட்டுல போய் வந்து ஹோமா ஸ்டேஜ்ல இருக்காரு அப்படின்னு சொல்லி செய்திகள் வந்துச்சு. அதை என்ன சொல்றான்னா, உங்க குடும்பத்திலேயே ஒருத்தர் வந்து இப்படி ஆயிட்டாரு, இந்த மித்து பத்தி பேசும்போது, இந்த ஜாபர் சாதி குறித்து பேசும்போது துரை தயாநிதி உள்ள எடுக்கிறான். துரை தயாநிதி வந்து ட்ரக் ஓவர் டோஸ் ஆயிடுச்சு, அதனாலதான் கொலாப்ஸ் ஆகி கீழே விழுந்துட்டாரு. அப்புறம் வந்து இன்னைக்கு வந்து ஹோமா ஸ்டேஜ்ல 4 மாசமா வந்து அப்பல்லோ ஐசியூல உட்கார்ந்துருக்காரு அப்படின்னு சொல்லி ஒரு தகவலை சொல்றான். இந்த தகவல் துரை தயாநிதியுடைய மனைவி சொன்னாங்களா, அவங்க அம்மா சொன்னாங்களா, அவங்க அப்பா சொன்னாங்களா, மருத்துவர் சொன்னாங்களா? யாரும் சொல்லலையே. மருத்துவ ரீதியான அறிக்கை ஒன்னும் அப்படி வெளிவரலையே. மருத்துவ ரீதியான அறிக்கை வெளிவராமல் இருக்கும்போது, சம்பந்தப்பட்ட நபர்கள் சொல்லாத பொழுது இவன் எப்படி ஒரு தனிப்பட்ட நபர் குறித்து பேச முடியுது? அவர் வந்து ஒரு ட்ரக் ஓவர் டோஸ்னாலதான் அவர் வந்து கீழே விழுந்துட்டாரு, அவருக்கு உடல்நிலை சரியா போச்சு. நீயே ஒரு கஞ்சா குடிக்க பையன், நீயே ஒரு போதை குடிக்க நாய், கட்டப்பிடிக்காக வந்து ஜெயில உண்ணாவிரதம் இருந்த பையன், நீ அடுத்தவனை பத்தி பேசலாமா? அது ஒரு தனி மனிதன் சம்பந்தப்பட்டது இல்லையா? அந்த துரை தயாநிதியை இவர் பார்த்தாராம் ஒரு 10 நாளைக்கு முன்னாடி. தம்பி நீ மதுரையில் நில்லுப்பா அப்படின்னு இவர் சொன்னாராம். உடனே அவர் சொன்னாரா, மதுரையில் சு வெங்கடேசன், சு வெங்கடேசன் நான் பாத்துக்கிறேன், அவர் அங்கிருந்து நான் நகர்த்திடுறேன், சிபிஎம்க்கு சீட்டு கொடுக்காம ஆக்கிடுறேன், நீ நில்லு, உனக்கு கிடைக்காத சீட்டு வேற யாருக்கு, அண்ணன் மகனுக்கு இல்லாத சீட்டு வேற யாருக்கு, உனக்கு தரப்ப முக்கியத்துவம் கொடுக்கணும் அப்படின்னு துரை தயாநிதி கிட்ட இவர் சொன்னாப்பிள்ளையாம். நீ யாரா? நீ என்ன திமுக வந்து துணை பொதுச் செயலாளரா, இல்ல திமுகவோட அமைப்பு செயலாளரா, இல்ல திமுகவுடைய பொருளாளரா, இல்ல திமுகவோட தலைவரா? நீயே ஒரு புரோக்கர் பைய. இந்த புரோக்கர் பைய துரை தயாநிதி அழகிரி மகன், ஸ்டாலினுடைய அண்ணன் மகன். ஸ்டாலினுடைய அண்ணன் மகனுக்கு ஸ்டாலின் சீட்டு கொடுப்பாரு சரி, இல்ல உதயநிதி ஸ்டாலின் சொன்னாலும் சரி, இல்ல இவன் யாருங்க திமுக? இவனுக்கு திமுக எந்த சம்பந்தமும் கிடையாது. இவன் திமுக எதிர்ப்பதா சொல்றான். திமுக எதிர்ப்பதாக சொல்றவன் கம்யூனிஸ்டுகளை வீழ்த்தி விட்டு சு வெங்கடேசனை வீழ்த்தி விட்டு அழகிரி மகன் துரை தயாநிதிக்கு சீட்டு வாங்கி தர்றேன்னா இவனுக்கு பேர் என்ன? அதனாலதான் இவனை சொல்றேன் புரோக்கர்னு.
உங்க குடும்பத்துல ஒருத்தர பலி கொடுத்துட்டு உட்கார்ந்திருக்கீங்களே, போதாதா? யார் சொல்ல தெரியுதா? அழகிரி மகன் எங்க இருக்கான்?
சிகிச்சையில் இருக்கார். பார்ட்டியில் கலந்துட்டாரு, கீழே விழுந்துட்டாரு.
Drug over dose, கீழே உள்ள ஒரு புடலகாய் இல்ல.
ஒருத்தரை காலி பண்ணிட்டு அந்த இடத்துக்கு வந்து துரை தயாநிதியை கொண்டு வர்றேன்னு சொல்றதுக்கு பேர் என்னங்க? இப்ப நான் புரோக்கர்னு சொன்னா பல பேர் கோச்சுக்கிறாங்க. அப்ப இவனுக்கு பேர் என்ன? நான் கேட்கிறேன், துரை தயாநிதியை வந்து இவன் பார்த்தானாமா, அவன் பார்த்துட்டு அவன் 10 புக்கு வாங்கி கொடுத்தானாமா, அந்த புக்கை பின்னாடி வச்சுக்கானாமா? டேய், அப்படி சந்திச்சிருந்தாலும் கூட அது ஒரு தனி மனித சந்திப்பு. எல்லா கட்சியில உள்ளவங்களும் எல்லாரோடும் நட்பில் இருப்பாங்க. இப்ப நம்மளும் வந்து ஒரு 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 வலையொலி நடத்தும் பொழுதோ இல்லை ஒரு முகம் தெரிஞ்ச நபரா இருக்கும்போது எல்லா கட்சியிலும் நமக்கு தெரிஞ்சவங்க இருப்பாங்க. அது ஒரு தனிப்பட்ட அழைப்புல பேசலாம், இல்லை தனிப்பட்ட முறையில் ஒரு வானூர்தியில சந்திக்கலாம், தனிப்பட்ட சந்திப்பா இருக்கலாம். அந்த சந்திப்பை பொது வழியில ரிவீல் பண்ணலாமா? முதல்ல ஒரு தனி மனித ரீதியாக பேசிக்கொண்டதை பொது வழியில சொல்றது அவ்வளவு அபத்தம். அது ஒரு எத்திக்ஸே கிடையாது. நான் டிஜிபி கூட சாப்பிட கூப்பிட்டாருங்கிறான், டிஜிபி வந்து எனக்காக வந்து நான் டிஜிபியோட ஃப்ரெண்டுங்கனால என்னை அரெஸ்ட் பண்ணலங்கிறான், உதயநிதி ஸ்டாலின் பேசினங்கிறான், உதயச்சந்திரா ஐபிஎஸ்ட பேசினங்கிறான், அப்புறம் வந்து அண்ணாமலை பேசினாருங்கிறான். அதாவது ஒரு தனி மனித ரீதியாக எல்லாரும் பேசுறதை மாறுதட்டி கொள்ளுது. இந்த கீழே கிடந்த நாயை தூக்கி மேலே வச்சோம்னா, நாயை குளிப்பாட்டி நடுவீட்டில் வச்சா அது நடுவீட்டில் வச்சாலும் நக்கும்ல. அது மாதிரி இந்த சவுக்கு சங்கர்கள் பைய புரோக்கர் பைய வெளியே கடந்து உடனே வந்து திடீர்னு ஒரு ஊடக வெளிச்சம் கிடைச்சு 4 பேர் பேச ஆரம்பிச்ச உடனே அவர் என்ன பேசினாரு, ஜப்பான்ல ஜாக்கி சான் கூப்பிட்டாரு, சிங்கப்பூர்ல அவர் கூப்பிட்டாரு, இந்த கோவை சார்ல கணக்கு ஆயிட்டாங்க. இவன் பொன்னமராவதி பாட்டியில கூப்பிட்டாங்க, சின்னம்னாவட்டி காட்டில கூப்பிட்டாங்க, என்ன அங்க கூப்பிட்டாங்க இங்க கூப்பிட்டாங்க அப்படின்னு அந்த அம்மா கரகாட்டக்காரனை சொல்ற மாதிரி என்கிட்ட அவரு பேசினாரு இவரு பேசினாரு. தனி மனித ரீதியாக அழகிரி மகன் அவர் வந்து இந்த மாதிரி வந்து ஒரு ஒரு இதை பயன்படுத்தி போதைப் பொருளை பயன்படுத்தி அவர் இழுத்தாருன்னு சொல்லி அவருக்கு உடல்நிலை சரியில்லாம போயிடுச்சு, அதனாலதான் முதலமைச்சரும் முதலமைச்சர் மனைவியும் நேராக போய் அப்போலோல போய் பார்த்து வந்துட்டு இருக்காங்க அப்படின்னு இவனுக்கு யார் தகவல் கொடுத்தது? அந்த தகவல் எவ்வளவு எவ்வளவு ஒரு ஆபத்துக்களை விளைவிக்கலாம் அந்த குடும்பத்திற்கு. அது ஒரு திமுக குடும்பமா இருக்கட்டும், திமுக குடும்பம்னா நீ திமுகங்கிற கட்சியின் மீதான தவறை தானே சுட்டி காட்டணும். அதானே எல்லாரும் செஞ்சுட்டு இருக்கோம். திமுகவுடைய ஆட்சியின் தவறை சுட்டி காட்டு. ஆனா திமுகவை வீழ்த்தணும், திமுகவை கேவலப்படுத்தணும், திமுகவை அசிங்கப்படுத்தணுங்கிறதுக்காக நீ மஞ்ச பத்திரிகைகள் நடத்திக்கிட்டு இருக்க. அதுக்கு இதுக்கு பேர் ஊடகமே கிடையாது, இதுக்கு பேர் ஜேர்னலிசமே கிடையாது. ஆனா கேட்டா நாங்க ஸ்டோரி பண்றோம், நாங்க ஒரு பியூர் ஜேர்னலிசம் பண்ணலாம்னு நினைக்கிறோம், முத்தலீஃப், நம்ம இப்போ என்ன பண்ணிக்கிட்டு இருக்கோம் முத்தலீஃப்? நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம்னா, இப்போ நம்ம மாறி மாறி பண்ணிக்கிட்டு இருக்கோம் முத்தலீஃப்.
இந்த பிழைப்பு பிழைக்கிறதுக்கு நீங்க ரெண்டு பேரும் என் கூட சேர்ந்து பிச்சை எடுக்கலாம்.
ஏற்கனவே இந்த புறம்போக்கு பையன் தனி மனித ரீதியாக நீதிபதிகள் வீட்டில் கூடிய வேலை பார்க்கக்கூடிய பெண்களை பற்றி இழிவாக பேசினால்தான் கண்டெம்ட் ஆஃப் the court வாங்கினான். அதுவும் இவன் வந்து விமன் ஹராஸ்மெண்ட் தான். நீதிபதிகள் வீட்டில் வேலை பார்க்குற பெண்களை தாண்டி நீதிபதி வீட்டில் மனைவிமார்களை தப்பா பேசியிருக்கான். அதே போலதான் 2008ஆம் ஆண்டும் அரசு ஆவணத்தை களவாண்டு கொடுத்து இந்த இவனுக்கு வந்து சஸ்பெண்ட் ஆகி இப்போ டிஸ்மிஸ் ஆயிட்டான். இது அதே போல வந்து சன் டிவியில் வேலை பார்த்த மகாலட்சுமி என்கிற அந்த ஆங்கர் குறித்து மிக கேவலமாக பேசி இழிவாக பேசி அவங்க வந்து ஒரு காதலி 9 காதலன் என்கிற என்னுடைய சவுக்கில் ஆர்டிகல் வெளியிட்டு அதையும் தனி மனித ரீதியாக ஒருத்தங்களை பேசணும் தான் வழக்கு வாங்கியிருக்கான். அப்போ முழுக்க முழுக்க தனி மனிதர்களுடைய அடையாளங்களை பேசி, தனி மனிதர்களுடைய அந்தரங்களை பேசி, அந்தரங்களை பொய்யாக பேசி அதை வைத்து வயிறு வளர்க்கிற ஒரு ஜென்மம் தான் இந்த சவுக்கு சங்கர். ஆனா இதை தெரியாம இவனுக்கும் சில்லறையை சிதற விட பல கூட்டம் காத்திருக்கு. சரி, இவன் பேசுறான்ல, இவன் இவ்வளவு பேசுறான்ல, இவனுடைய மனைவி, அதாவது இவனுடைய ஒன் ஆஃப் the மனைவி, ஒரு மனைவி நிலவுமொழி செந்தாமரை, ஒரு வழக்கறிஞர். அவங்க உண்மையிலே ஒரு நல்ல வழக்கறிஞர். இந்த ஃபாக்ஸ்கான் வழக்கில் கூட வளர்மதி அப்படிங்கிற ஒரு பெண்ணுக்கு வந்து வழக்கப்பட்ட போது அந்த வழக்கை ரத்து செய்ய வைத்து போராடியதே நிலவுமொழி செந்தாமரை தான், சவுக்கு சங்கருடைய முன்னாள் மனைவி. ஆனா இவன் அபிஷியலா இன்னும் டைவர்ஸ் வாங்கினா அவங்க சொல்றாங்க, ஆனா இவன் டைவர்ஸ் வாங்கிட்டு தான் சொல்றான். அந்த நிலவுமொழி செந்தாமரையை என்ன மாதிரியான பாடுபடுத்துனாங்கிறது இவனுக்கு தெரியும். இன்னைக்கு இன்னொரு குறிப்பிட்ட நடிகை குறித்து இவன் பேசுறான்ல, ஏண்டா கட்டுன பொண்டாட்டியை வச்சு வாழ வக்கத்த நாய், நீ மத்தவளை பத்தி பேசலாமாடா அப்படின்னு யாராவது கேட்டா என்ன பதில் சொல்லுவ? அவங்க மனைவி சொல்றாங்க, கற்பமா இருக்கும்போது குடிச்சு போட்டு குடி போதையில போய் அடிச்சிருக்கான், இவன் போதையில வந்து அழகிரி மகன் விழுந்தாங்கிறான், இவன் போதைக்கார நாயின்னு சொல்லி அவங்க சொல்றாங்க. போதையை போட்டு வந்து இவன் அடிச்சான், துன்புறுத்தினான், மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் பொருளாதார ரீதியாகவும் என்னை சுரண்டலுக்கு ஆட்படுத்தினான் சவுக்கு சங்கர். இவனை நீங்கள் ஆதரிக்காதீங்க. இவங்க சொன்னு 2010 சொல்லல, 15 சொல்லல, இவன் ஜெயிலுக்கு போனான்ல அப்ப அந்த அம்மா எழுதியிருக்காங்க, இவனுக்கு சிறைக்கு போகும்போது 4000 சில்லறை சிதற விட்டேன். அப்பவே வந்து அவங்க ஒரு ஆர்டிகலா தொடர்ச்சியா எழுதுனாங்க. எழுதி இவன் வந்து ஒரு அயோக்கிய, இந்த அயோக்கியனை நீங்கள் ஒருபோதும் ஆதரிக்காதீங்க. இவன் இப்போது கூட நீதிமன்றத்துக்கு போயிருக்கிறது கண்டெம்ட் ஆஃப் the court கிடையாது, அதாவது கருத்து சுதந்திரம் கிடையாது, இவன் நீதிமன்ற அவமதிப்பு வழக்கில் உள்ள போயிருக்கான், இவனை ஆதரிக்காதீங்க, இவன் ஒரு மனநோயாளி அப்படின்னு சொல்லி பெத்த பிள்ளையை கூட இவன் வந்து பார்க்க வரமாட்டான் அப்படிங்கிற ஒரு மனநோயாளி அப்படின்னு அவங்க எழுதியிருக்காங்க. இப்போ வந்து அவங்களுக்கு காம்ப்ரமைஸ் செய்யப்பட்டிருக்கிறது. எடப்பாடி பழனிசாமி இந்த ராஜ் சத்தியம் கொடுத்த காசுல கொஞ்சம் கொடுத்து அவங்களை செட்டில் பண்ணியிருக்கான்னு சொல்றாங்க. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல, அது அவங்களுடைய தனி மனித குடும்பத்தை சார்ந்தது. அந்த அம்மா நல்லா இருக்கட்டும், அதை விட்டு அது இவனை விட்டு இந்த சனியனை விட்டு பிரிஞ்சாலே அந்த அம்மா நல்லா இருக்கும், அது ஒரு விஷயம். அது நல்ல அந்த பிள்ளையோட வாழட்டும், அது மாற்று கருத்து இல்லை. ஆனா அப்படி தன் கட்டிய மனைவியை கொடுமைப்படுத்தின ஒரு அயோக்கிய பைய சமூகத்துல உட்கார்ந்துக்கிட்டு அவர் சரியில்லை, இவர் சரியில்லை, இவரை கிண்டல் பண்றது, அவரை கிண்டல் பண்றது. சீமான் வந்து புதிய புதிய ஆட்கள் சீமான் கட்சியில சேர்றாங்களாம், அப்புறம் 2 வருஷத்துல காணாம போயிடுறாங்களாம். திருப்பி யாரையுமே சீமான் வந்து வளர்த்துற மாட்டாரு, யாராவது வளர்ந்து வந்தா சீமானுக்கு பிடிக்காது. அடப்பாவி, நீ வந்து அண்ணன் சீமான் அவர்களை அவ்வளவு இழிவுபடுத்தின, அதிபர்னு கிண்டல் பண்ண, அண்ணன் சீமானுடைய வீட்டு புகைப்படத்தை எடுத்து போட்ட, காரோட புகைப்படத்தை எடுத்து போட்ட, தனி மனித ரீதியாக அண்ணன் சீமானை அவ்வளவு பேசின, சீமான் தமிழ்நாட்டிலிருந்தே ஒழிக்கப்பட வேண்டியவர்னு சொல்லி நீ சொன்ன, அவ்வளவு இழிவுபடுத்தியிருந்தாலும் நீ கைது செய்யப்பட்ட பிறகு உனக்காக தமிழ்நாட்டிலிருந்து குரல் கொடுத்த ஒரே அரசியல் கட்சியின் தலைவர் அண்ணன் சீமான் மட்டும்தான். அவரைத்தான் இன்னைக்கு நீ கிண்டல் பண்ணிட்டு உட்கார்ந்துருக்கிற, நீ அசிங்கப்படுத்துற. அவர் யாருடைய வளர்ச்சியும் பிடிக்கும், உன்னுடைய வளர்ச்சியை கூட ரசிச்சு பேசினாரு. இன்னைக்கு தமிழ்நாட்டிலே வந்து தம்பி சவுக்கு சங்கர் போன்றவர்களுக்கு தேவை அப்படின்னு சொன்னார். உன்னுடைய உண்மையான சுயரூபமும் உண்மையான முகமும் தெரியாமல் உன்னை ஆதரித்தார். நீ வெளியே வந்த பிறகு உன்னைய உட்கார வச்சு ஈக்குவலா பேட்டி கொடுத்தாரு. உதயநிதி ஸ்டாலின் நிற்கிற தொகுதியில சவுக்கு நின்னார்னா நான் வந்து கேண்டிடேட்டே போட மாட்டேன் என்ற அளவுக்கு உனக்கு ஆதரவு கொடுத்தார். அவரைத்தான் நீ இவ்வளவு கேவலப்படுத்துற. அப்போ உன்னுடைய குணம் என்ன, உன்னுடைய யோக்கியதை என்ன? உனக்கு எந்த சித்தாந்தமும் எந்த கொள்கையும் கிடையாது. நீ ஒரு பிழைப்புவாதி. நாம் தமிழ் கட்சியில 2010ல இருந்து நான் களத்தில் நிற்கிறேன், எத்தனையோ மேடைகள் நான் பேசுறேன், கைத்தட்டு வாங்குறேன். அண்ணன் சீமான் என்னை வந்து ரசிச்சு கொண்டாடுறாரு, ஏற்றுக்கொள்றாரு. எப்படி மேடையில் நிற்கணும், எப்படி பேசணும், எந்த வார்த்தையை பேசணும், கண்ணியமா பேசணும், கவனமா பேசணும், ஒழுக்கமா பேசணும், இவர்களை பற்றி பேசணும், இதை பற்றி பேசக்கூடாது என்று பார்த்து பார்த்து எங்களை செதுக்கிறாரா? அப்படித்தான் தம்பி இடும்பாவனம் கார்த்தி 13 வருஷமா பயணப்படுறாரு, அண்ணன் ஹிமாயின் 13 வருஷமா பயணப்படுறாரு, அண்ணன் மணிசெந்தில், அண்ணன் பாக்கியராசன் கோயம்புத்தூர்ல வகாப்பு, நெல்லையில அண்ணன் சிவகுமார். இன்னைக்கு 2019 வந்தாங்க அக்கா காளியம்மாள். 3 முறை தேர்தலில் வாய்ப்பு கொடுத்து வடசென்னை, அதுக்கப்புறம் பூம்புகார், இன்னைக்கு மீண்டும் மயிலாடுதுறை என்று வாய்ப்பு கொடுத்து பார்த்து பார்த்து செதுக்கிறாரு. எத்தனை ஊடகங்களுக்கு அனுப்பி இன்னைக்கு கார்த்திகா அவர்கள், எழிலரசி அவர்கள் எத்தனை எத்தனை பேரை உருவாக்குறாரு. அதே போலதான் வந்து திருப்பூர் தம்பி சுடல கட்சியில வந்து சின்ன சின்ன தவறுகளை செஞ்சா வெளியே அனுப்புனாங்க. மீண்டும் வேறொரு கட்சிக்கு போனா தவறை திருத்தி அண்ணன் வந்துடுறேன்னு நாம் தமிழ்னா வா வந்து பேசு என்று பார்த்து பார்த்து ஒவ்வொருவரையும் வளர்க்கிற அண்ணன் சீமான் வளர்த்துட்டு இருக்காரு. ஏதோ ஒரு 4 பேர் ஒரு கட்சி வளரும் போது வெளியே போவான். அந்த 4 அல்லக்கைகள் சொல்லப்போனா கிறிஸ்து அப்பாக்கள் வெளியே போகுதுங்கிறதுக்காக ஒட்டுமொத்த கட்சியை நீ எப்படி அவமானப்படுத்துவ, எப்படி ஒட்டுமொத்தமா நீ அசிங்கப்படுத்துவ? உன்னை வச்சு நீ பாடுறா, உன்னை வச்சு பாரு. நீ கட்சிக்கு உனக்கு சம்பந்தம் கிடையாது, நாம் தமிழ் தேசிய கோட்பாட்டுக்கு உனக்கு சம்பந்தம் கிடையாது. ஆனா உன்னை கூட ஆதரித்து நின்ற ஒரே தலைவர் அண்ணன் சீமான் தான். உன்னை பற்றியெல்லாம் பேசி என்னுடைய தரத்தை, சாட்டையின் தரத்தை தாத்தி கூட நினைக்கிறேன்னா நீ பண்ணுவது வந்து எந்த மாதிரியான வேலைங்கிறது தெரியும். உன்னுடைய முகத்திரை கொஞ்சம் கொஞ்சமாக கிழித்தெறியப்படும். உன் கூட 4 பேர் சுத்திட்டு இருக்கான்ல, அவர்கள் கையாலே நீ செருப்படிப்படுவ. அந்த காலம் விரைவில் வரும். உன்னை பற்றி தெரிந்த செய்திகளை, உண்மையான செய்திகளை பொது வழியில வச்சா ஒரே நாள்ல உன் கூட இருக்கிறவன் உன்னை காரி துப்பிட்டு ஓடி போயிடுவான். அதுவும் அந்த வழக்கறிஞரா இருக்கான்ல, அவனே செருப்பு கண்டு அடிப்பானுங்க. அப்படிப்பட்ட சம்பவங்கள் நீ பண்ணியிருக்கிற, கூட இருந்தவனுக்கே துரோகம் பண்ணியிருக்கிற. வேலியை பயிரை மேய்வது போல, வளர்த்த கடை மாறல பாய்வது போல சொந்த வீட்டுக்கே ரெண்டகம் பண்ணிய உன்னுடைய செயல்களை வெளியே சொல்ல முடியல. அவமானகரமான செயல், அதெல்லாம் வெளியே சொல்ல முடியாம இருக்கு. அப்போ அப்படிப்பட்ட நீ இன்னொருத்தரை பற்றி பேசுறதுக்கு எந்த தகுதியும் கிடையாது. அரசியல் ரீதியாக யாரையும் பேசலாம், ஆனா தனிப்பட்ட முறையில யாரையும் பேசக்கூடாது என்று சொல்லுகிற சவுக்கு சங்கரு தனிப்பட்ட முறையில் மட்டுமே ஒவ்வொருத்தருடைய தனி மனிதர்களை திருடி தனி மனித அந்த நித்யானந்தாவுடைய வீட்டுக்குள்ள கேமரா வச்ச சன் டிவிக்கும் உனக்கும் என்னடா வித்தியாசம்? என்ன வித்தியாசம்? நீ அந்த வேலையை தான் செய்யற. இப்போ தெருவில் இறங்கி ஒருத்தன் வந்து பாத்ரூம் போறதுக்கே பயமா இருக்கும். ஏன்னா சவுக்கு சங்கர் பின்னாடி கேமரா நின்றுட்டு இருப்பானோ, வீடியோ எடுத்து ஆதாரமா வச்சுக்கிட்டு ஏதாச்சும் மிரட்டுவானோ அப்படின்னு பயமா இருக்கும். அந்த அளவுக்கு தான் நீ பண்ணிக்கிட்டு இருக்க. இதுக்கு பேரு மதன் ரவிச்சந்திரனும் அதான் பண்ணா, நீயும் அதான் பண்ற. இதுக்கு பேர் ஜேர்னலிசம் கிடையாது ராஜா.
செல்போன் வச்சு என்ன பண்றீங்க?
இல்லண்ணே, எனக்கு வேலை வெட்டி இல்ல.
சரி,
இப்ப இந்த வியாபாரம் தான் ஓடிக்கிட்டு இருக்கு.
வியாபாரமா?
நிவேதா பெத்துராஜ் அவர்கள் வந்து ஒரு கண்ணியமா வழக்கு கொடுக்க மாட்டேன்னு சொல்றாங்க. ஆனா வழக்கு கொடுக்கணும். இவனை போன்றவர்கள் மீது வழக்கு கொடுத்து இந்த வழக்குல இவனை தூக்கணும். ஏன்னா இவனுக்கெல்லாம் வந்து இனிமேல் இவன் கைது செய்யப்பட்டான்னு வைங்க, இதுவரைக்கும் இவன் கைது செய்யப்பட்ட போது ஒரு ஆதரவு நிலைப்பாடு இருந்துச்சு. இப்ப இவன் கைது செய்யப்பட்டான்னா, இவன் சிறைப்படுத்தப்பட்டான்னா, கடலூர் ஜெயிலில் இவனை பிதுக்கி எடுத்ததை விட அதிகமாக பிதுக்கி எடுக்கிற வாய்ப்பு இருக்கு. ஏன்னா இவன் அவ்வளவு அயோக்கியத்தனங்களை, அவ்வளவு மோசமான செயல்களை பண்ணியிருக்கிறான். நிச்சயமாக இனிமேல் கைது செய்யப்பட்டா இவன் உள்ள இருந்து வெளியே வர்றது ரொம்ப கஷ்டம்.
saattai எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.